கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றை பெற்றுக் கொள்வதற்கு நாம் அதற்கு விலை செலுத்த வேண்டும். அநேக முயற்சிகளிலே தோல்வி அடையும் போதெல்லாம் அடுத்து வரப்போகிற வெற்றிக்கு நாம் செலுத்துகிற விலைதான் இந்த தோல்வியும். உயர்வான ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ளும் முன்பு தாழ்மையான ஒன்றை நாம் சுமந்துதான் ஆக வேண்டும். தோல்வி என்னும் விலையை கொடுக்காதவர்கள் வெற்றி என்ற உயரிய இலக்கை ஒருபோதும் அடைய முடியாது என்று ஒருவர் சொல்லுகின்றார். பரிசுத்த வேதாகமத்திலும் கர்த்தர் தாழ்விலிருந்து நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கின்றார். அவரை பற்றி கொண்டால், அவருக்கு உண்மையாய் இருந்தால் எளிமையானவர்களையும் அவர் உயர்த்துகின்றார். அவர் நிர்ணயித்த அந்த எளிமையான காலங்களையும் துயரமான காரியங்களையும் நாம் கடந்து செல்லும் போது நம்மை வெற்றி வீரர்களாய் உயர்த்துகின்றார். சங்கீதம் நூத்தி ஐந்து பதினேழுல இருந்து பத்தொன்பது. யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. அநேக ஊழியர்கள் தாங்கள் செய்யும் ஊழியங்களிலே போதுமான வெற்றியை அடைய முடியவில்லையே என்று வருத்தப்படுவதுண்டு. இல்லை, கர்த்தர் நிர்ணயித்ததை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் கடந்து செல்லும்படி கர்த்தர் ஏற்படுத்தின பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள். கர்த்தர் பாடுகளை தந்தால் உயர்வுகளை தரப்போகிறார் என்ற அர்த்தம். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் மேல் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். நாம் அனுபவிக்கும் பாடுகள் உயர்வை கொண்டு வரும் என்பதை நினைத்து தோல்விகள் மீது நாம் வெற்றி கொள்ளுவோம். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு. இந்த வார்த்தை உண்மையுள்ளது. என்னவெனில், நாம் அவரோட கூட மரித்தோமானால் அவரோட கூட பிழைத்தும் இருப்போம். அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. கர்த்தர் நம்மை சிறுமைக்கு ஒப்புக் கொடுத்தால் நம்மை பெருமைக்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். அவர் நாமத்தில் நிமித்தம் அனுபவிக்கிற பாடுகளுக்கு நூறத்தனையான பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற அர்த்தம். எனவே சோர்வுறாமல் கர்த்தருக்கென்று எதையாகிலும் செய்வோம். அவருடைய நித்திய மகிமையை நாம் பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.